வாழ்த்துரை வழங்குவதற்காக மனித நேயர் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினர் J.M.Haroon MP அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
Sunnath Jamath வெற்றி மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மன்ற நடுவராகவும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்பட்டிருக்கின்ற மாண்புமிகு நடுவர் ஷேக் அப்துல்லா Jamali அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வரவிருக்கின்ற காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முசலியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இரவு பகல் பாராது இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றிக்காக உழைத்த எனது அருமை தம்பி மேலை நாசர் அவர்களே, உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, சென்னையிலிருந்தும் ஏனைய மாவட்டங்களிலும் இருந்து பெருந்திரளாக வந்திருக்கின்ற எனது அருமை ஜமாத்தை சார்ந்த நண்பர்களே, தம்பி நகர்மன்ற உறுப்பினர் TR அவர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே மிகப்பெரிய அளவிலே வகாபிசத்தை பற்றியும் சுயநலத்தை பற்றி, வகாபிகளின் சுயநலத்தை பற்றியும் மக்களின் விழிப்புணர்வை பற்றியும் ஒரு பெரிய விவாதமே நடந்தேறியது. வகாபிகள் எவ்வாறெல்லாம் Sunnath ஜமாத்தை சார்ந்தவர்களை பற்றியும் நம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் வலிமார்களை பற்றியும் ஒளிமார்களை பற்றியும் நம்முடைய சமுதாய தலைவர்களை பற்றியும் மிக கேவலமாக விமர்சனம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே இவ்வளவு பெருந்திரளான ஆயிரக்கணக்கான நண்பர்களை எல்லாம் ஜமாத்தார்களை எல்லாம் கூட்டி Sunnath Jamath தான் சிறந்தது, Sunnath Jamath தான் வலிமை பெற்றது என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. வக்ஃபு வாரிய சேர்மனை பற்றி சொன்னார்கள். நான் இங்கே ஒரு கருத்தை சொல்வது என்னுடைய தலையாய கடமை என்று நினைக்கின்றேன். வக்ஃபு வாரிய தலைமை பொறுப்பிற்கு அந்த நண்பர் வரும்பொழுது வரவேற்று பேசிய என்னை வரவேற்று பேச சொன்னார்கள். காரணம், உறுப்பினராக இருந்த 11 பேரும் வரவேற்று பேச தயாராக இல்லை. அருண்பாய் நீங்க பேசுங்க நாங்க. ஆனா நான் பேசினா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தாங்க பேசுவேன், என் மனசுல ஒளிவு மரவெல்லாம் இருக்காது, நான் கரெக்டா பேசுவேன், பேசுங்க நாங்க. நான் சொன்னேன், நீங்கள் நஜாத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் Sunnath ஜமாத்தை சார்ந்தவர்கள். எங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் என்பது வெளிப்படையாக இருக்கும். எங்க கிட்ட ஹிடன் அஜெண்டா என்று சொல்லக்கூடிய உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற பாங்கு எங்களிடத்தில் இல்லை. ஒரு வீட்டில் 10 பிள்ளை என்றால் இருப்பார்களே, ஆனால் ஒருவர் அடங்காத பிள்ளை தான் நஜாத்தாக இருப்பார், உங்களோடு இருப்பார். நீங்கள் வக்ஃபு வாரியத்துக்கு தலைவராக வருகின்றீர்கள் என்பதற்காக தமிழகத்திலே இருக்கின்ற 11,000 பள்ளிவாசல்களை உங்களது ஆளுகைக்கு கொண்டு வந்து விடலாம் என்று நீங்கள் எண்ணிவிடக் கூடாது. நீங்கள் அத்துணை சமுதாயத்திற்கு ஒட்டுமொத்த தலைவராக வர வேண்டும் என்பது ஆசை. நீங்கள் அதை நிறைவேற்ற தவறுகின்ற நாளிலே நாங்கள் வெளியிலே வந்து வீதிக்கு வந்து நீதி கேட்க தயாராகி விடுவோம் என்று நான் சொன்னேன். இன்று எங்கு பார்த்தாலும் பள்ளி வாயில்களிலே பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் தர்காக்களிலே பிரச்சனை. இங்கே கும்பகோணத்தில் கூட ஒரு தர்காவினை இடித்ததாக இரவு 12 மணிக்கு எனக்கு தம்பி மேலை நாசர் அவர்கள் தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டார். இரவு 12 மணி அந்த நேரத்திற்கு இங்கே இருக்கின்ற உயர் காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் அணுகி இந்த நிலைகளை எல்லாம் எடுத்து சொல்லி உரிய நடவடிக்கைக்கு நாங்கள் பரிந்துரை செய்தோம். சென்னையிலே பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் பிரச்சனை. இவர்கள் வந்து இவர்களுடைய இயக்கத்தை நஜாஸை சார்ந்தவர்களை வளர்ப்பதில் தான் இருக்கின்றார்களே தவிர Sunnath ஜமாத்காரர்களுக்கு யாரும் நன்மை செய்வதில்லை. இவர்கள் வீதிக்கு வந்து விடுகிறார்கள். உடனே Sunnath ஜமாத்தை சார்ந்தவங்க வீதிக்கு வர லேட் ஆகி போகுது. இதுவரையிலும் இது போன்ற ஒரு ஐக்கிய Jamath மாநாட்டை யாரும் நடத்துனதில்லை. இப்ப நடத்திருக்காங்கன்னா நமக்கு பாதிப்பு இருக்கு. அந்த பாதிப்புக்காக தான் நியாயம் கேட்டு நீங்களா வீதிக்கு வந்திருக்கீங்க. தம்பி மேலை நாசரும் ஹஜ்ரத் ஷேக் அப்துல்லா Jamali அவர்களுக்கும் இதை நடத்தின ஜான் முகமது அவர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் இரவு பகல் பாராது தொலைபேசி நோயிலாக தொல்லை கொடுத்து வருகின்றார்கள். இங்கே இருக்கின்ற உளவுத்துறைக்கு, இங்கே வந்திருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகளுக்கு நான் ஒரு வேண்டுகோளை விடுவிக்கின்றேன். எங்களது Sunnath ஜமாத்தை சார்ந்த அருமை தம்பி மேலை நாசருக்கோ, அருமை எங்களுடைய தலைவர் ஷேக் அப்துல்லா Jamali ஹசரத் அவர்களுக்கோ, தம்பி ஜான் முகமது அவர்களுக்கோ, ஏனைய தொண்டர்களுக்கோ ஏதேனும் ஒரு அவமதிப்போ பிரச்சனையோ அவர்கள் மீது யாரும் கை வைத்தார்களே ஆனால் இந்த Sunnath ஜமாத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் வீதிக்கு வந்து போராட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்று நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகின்றேன். Sunnath ஜமாத்தை சார்ந்தவர்களை சாதாரணமாக எண்ணிவிட வேண்டாம். எல்லா பள்ளிவாசலும் எங்க கிட்ட தான் இருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்கு? ஒண்ணு வேணாம். தண்டையார்பேட்டில் ஒரு பள்ளிவாசல் பிரச்சனை வந்தது, நாங்க போனோம். இது 10 வருஷத்துக்கு முன்ன. ஏய், நீ வரலாற்றை தான் தனியா போய் ஆட்டிக்க, நீ தனியா பள்ளிவாசல் கட்டிக்க. இங்க வந்தா நாங்க சொல்றதா கேட்கணும், இங்க வந்தா தொப்பி போட்டு தான் தொழணும். இவட காஜா மதீனா சார் இங்க பேசும்போது சொன்னாங்க, ரெட் ஹில்ஸ்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. உடனே நான் போனேன், சொன்னேன்ப்பா தாராளமா நீ 5 வேளை தொழு, நீங்க பாரு, நாங்க ஒரு வேளை விட்டு தொழுறோமோ சரியா தொழுறோமோ இல்லையா அது வேற. இங்க வந்திருக்கவங்க முகத்தெல்லாம் பாரு, எவ்வளவு கிளையா இருக்கு பாரு. அல்ல உருதுக்காரங்களாம் சொல்லுவாங்க சேரே நூறுன்னு சொல்லுவாங்க. இந்த நூறு அவங்க முகத்துல இருக்குது. இந்த மேடையில் இருக்க முகத்தெல்லாம் பாருங்க எவ்வளவு நூறா, கீழே இருக்க முகத்தெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்காங்க. உங்க முகத்தை நீங்களே போய் பாருங்க. அவங்க டிவியில காமிக்கிறாங்க, நீயே பார்க்க சொல்லு, பிரட்டி பிரட்டி பாரு, அவனே தான் இருக்கும். அவங்க முகத்துல அல்ல அழகை அந்த நூறை எடுத்து விடுகின்றான். காரணம், ஆண்டவன் சொல்லுகின்றான், என்னை பற்றி அதிகமாக தர்க்கம் செய்யாதே, என்னை பற்றி அதிகமாக தர்க்கம் செய்யாதே என்று சொல்கிறான். தினம் தினம் தேவையற்ற விளக்கங்களை எல்லாம் சொல்லி வருகின்றீர்களே, இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவை என்பதை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களா? இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவை? மத்திய அரசு அன்னை சோனியா காந்தியின் வழிகாட்டின் பேரில் இருக்கின்ற மத்திய அரசு ஒரு திட்டம் சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ஜுன் சிங் சொல்லியிருக்காருன்னா, ஒரு Muslim இன்ஸ்டிடியூஷன் நீங்க காலேஜ் ஆரம்பிக்கணும், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்கணும். இங்க பெரிய தனவந்தர்லாம் இருக்காங்க. ஆனா உங்க பேர் என்ன?
முகமது யூனுஸ் போன்ற பெரிய வசதி படித்தவர்கள்லாம் இங்க வந்திருக்காங்க. இந்த இடத்தை தந்த திரு சிராஜா, உங்க பேரு சிராஜ் முகமதெல்லாம் இருக்காங்க. நீங்க ஒரு கல்லூரி ஆரம்பிக்கணும்னா ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி ஏஐசிடியில் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். நீங்க இந்த மாசம் 24ஆம் தேதி கொடுத்தீங்கன்னா அடுத்து வர 12ஆம் தேதிக்குள்ள 60 நாளைக்குள்ள உங்களுக்கு அப்ளிகேஷனுக்கு பர்மிஷன் வந்துடணும். 60 நாளுக்குள்ள பர்மிஷன் வரலன்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கு நீங்களே கல்லூரி நடத்திக்கலாம்னு மத்திய அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது எத்தனை முஸ்லீம்களுக்கு தெரியும்? அன்னை சோனியா காந்தியின் வழிகாட்டுதல் பேரில் இருக்கின்ற டாக்டர் மன்மோகன் சிங் அரசு, அதில் குறிப்பாக திரு அர்ஜுன் சிங் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்துக்காக பாடுபடுகின்றவர். அவரை இந்த திட்டத்தை போட்டிருக்காரு. நீங்களே கல்லூரி நடத்திக்கலாம். 60 நாளைக்குள்ள மத்திய அரசாங்கம் பர்மிஷன் கொடுக்கணும், மாநில அரசாங்கம் பர்மிஷன் கொடுக்கணும். விழுப்புரத்துல ஒரு மாநாடு நடந்தது, ஐக்கிய Jamath மாநாடு நடந்தது. அதை என்ன அழைச்சிருந்தாங்க, நான் போயிருந்தேன். அங்க மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொன்னார், நீங்கெல்லாம் கல்லூரி ஆரம்பிங்க, நான் உடனே பர்மிஷன் தரேன். நீங்கெல்லாம் ஹைஸ்கூல் ஆரம்பிங்க, நான் கலைஞர்கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி தரேன்னாரு. நம்ம ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் ஆரம்பிக்கணும். ஒரு சமுதாயம் வலிமை பெற்ற சமுதாயமாக, வளர்ச்சி பெற்ற சமுதாயமாக, உறுதி பெற்ற சமுதாயமாக விளங்க வேண்டுமேயானால் கல்விதான் அவசியம். அந்த கல்வியில மேம்பாட்டில் வளர்ந்ததுனாலதான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கார உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். இந்த பாருங்க, பிபிசியை திறந்துங்க, சிஎன்என் திறங்க, ஐபிஎன் திறங்க, டிவியை திறங்க, பேப்பரை திறங்க, இஸ்லாமிய நாடுகளின் வன்முறை தான் சொல்றான். ஏன்டா பிரிட்டிஷ்ல இங்கிலாந்துல வன்முறை நடக்கலையா? ஏன்னா ஜெர்மனில வன்முறை நடக்கலையா? ஏன்னா அமெரிக்கால வன்முறை நடக்கலையா? ஏன்னா ரஷ்யால நடக்கலையா? இஸ்லாமிய நாடுகள்ல மட்டும்தான் நடக்குதா? இதை காட்டுறது தான் உங்களுடைய ஊடகமா? இஸ்லாமிய மக்களிடத்திலே ஊடகங்கள் இல்லை, பத்திரிகை படிப்பது குறைவு. என்று நாம் பத்திரிகைகளை படிக்கின்றோமோ, என்று நாம் ஊடகங்களை பார்த்து கருத்துக்கு பதில் சொல்லுகின்றோமோ, அதுக்கு எழுத்துக்களின் வாயிலாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கடிதங்கள் வாயிலாக எழுதி நம்முடைய கருத்துக்களை சொல்கின்றோமோ, அன்னைக்கு தான் இந்த சமுதாயம் வளர்ந்த சமுதாயமாக கருதப்படும். இப்ப கல்வி அறிவுல பின்தங்கி இருந்திருக்கோம். 3.5% இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. 56 பேருக்கு டாக்டர் சீட் கிடைக்கும், 75 பேருக்கு இன்ஜினியரிங் காலேஜ் கிடைக்கும். ரொம்ப குறைவு தான். ஆனா அது வாங்குறதுக்கு நம்மகிட்ட ஆள் வேணும். அப்ப நீ படிக்கணும், குவாலிஃபை ஆகணும், வரணும். ஆனா மத்திய மாநில அரசுகளை நான் கேட்டுக்கொள்வேன், இடஒதுக்கீடு மத்திய அரசும் தர வேண்டும். நான் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் நான் நாடாளுமன்றத்திலே திரு சிதம்பரம் அவர்கள் பேசும்போது சொன்னேன், நாங்களாம் இனிமேல் எல்லா MA MSc படிச்சவங்களாம் ஸ்காலர்ஷிப் தரப்போறோம்னாரு. மிகப்பெரிய பாராட்டுகள் கொடுங்க, வேணான்ல. ஆனா நீங்க MA MSc படிச்சவனுக்கு அதுக்கு மேல ரிசர்ச் பண்றவனுக்கு தர்றதுல எங்களுக்கு ஒன்றும் சந்தோஷம். ஆனா அது ஒன்றும் அவசியம் இல்லை. முதல் நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்னா BA படிக்கிறவனுக்கு, BSc படிக்கிறவனுக்கு, BEd படிக்கிறவனுக்கு, அதாவது முதல்ல வர்றவங்களுக்கு, அடிப்படையில் படிக்கிறவங்களுக்கு நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுங்க. இதுக்கு அதற்கான திட்டங்கள் வரையறுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. மாண்பு பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் 15 அம்ச திட்டத்தை எழுதி எங்க மாவட்ட தலைவர்களுக்கெல்லாம் அமைச்சிருக்காங்க. நான் இப்ப தேனி மாவட்டம் எனக்கு சொந்த மாவட்டம். ஏன்னா அந்த மாவட்டத்துக்கு நான் ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் தான். எனக்கு மதுரை மாவட்டத்திலையும் பங்கு இருக்கு, திண்டுக்கல் மாவட்டத்திலையும் ஒரு தொகுதி வருது. அந்த மாவட்டத்தில் சிறுபான்மை மக்களுக்காக 15 அம்ச திட்டத்தில் எத்தனை பேருக்கு கல்வி கடன் கொடுத்திருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
எத்தனை பேருக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்திருக்கேன்னு கேள்வி இருக்கு. இதை வந்து யாருன்னா உங்க ஆளுங்க கேட்கலன்னு என்கிட்ட கலெக்டர் சொல்லி வருத்தப்படுறாரு. சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாரும் கல்வி கடன் வரல. அது நானே இருந்து நான் வாங்கி கொடுத்தேன், அது வேற. நான் வங்கிகளின் மூலமாக இப்ப கூட ஒரு பத்திரிகை கொண்டாந்து காமிச்சாங்க, தினமணி பத்திரிகையில் ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க, அதை கொண்டு வந்து காமிச்சாங்க. வங்கி கடன் பெறுவது படித்த மாணவர்கள், பிஏ படிக்கின்ற, பிஏ இன்ஜினியரிங் படிக்கின்ற மாணவர்கள், டீச்சர் ட்ரைனிங் படிக்கின்ற மாணவர்கள்லாம் கல்லூரி கல்வி கடன் வாங்கணும்னா உங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்டயோ உங்க சட்டமன்ற உறுப்பினர்கிட்டயோ எங்களை மாதிரி ஆளுகிட்டயோ ஒரு பரிந்துரை வாங்கினா உடனடியாக அவங்க கல்வி கடன் கொடுப்பாங்க.